என்னடா ஒரு பிரச்சனையும் வரலையேன்னு நினச்சேன், இந்தா வந்துருச்சு இல்லை. விஜய் ரசிகர்கள் இந்த கூலி படத்தினுடைய ட்ரெய்லரை போட்டு புழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அவங்க கோபப்பட்டாங்க அப்படின்னா, அந்த ட்ரெய்லரில் கடைசியாக வந்து ஒரு காக்கா சவுண்டு ஒன்று வருது. அது எதுக்காக வச்சாங்க, படத்தில் அதற்கு என்ன தொடர்பு இருக்குது அப்படின்லாம் நமக்கு தெரியாது. தெரியாமல் வந்து நாம் ஒரு முடிவுக்கும் வர முடியாது. ஆனால் அந்த காக்கா சத்தம் வந்து அவங்கள பயங்கரமாக டீஸ் பண்ணியிருக்கு. அதுக்கு ரஜினி கொடுக்குற ஒரு ரியாக்ஷன் இது எல்லாமே வச்சு லோகி நீயுமாடா அப்படின்னு போட்டு பயங்கரமாக அதை ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆத்திரம் முழுக்க அந்த ட்ரெய்லரில் இப்போ இறங்கியிருக்கு. உள்ளபடியே வந்து இது ஒரு கிளாஸாக போகணும்னு லோகேஷ் நினைக்கவே மாட்டார். ஏன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் லோகேஷுக்கு அவர் விஜய் அண்ணா தான். எந்த நேரத்திலும் விஜய் மீதான மரியாதையை கொஞ்சம் கூட அவர் வந்து குறைவாக நினச்சதே கிடையாது. அந்த மரியாதையை இப்பவும் அவர் மனதிற்குள் வைத்திருக்கிற ஒரு நபர் தான். அவர் போய் இப்படி வேணும்னு ஒரு விஷயத்தை செய்வார்னு நான் நம்பலை. ஆனால் இது படத்தோடு சம்மந்தப்படுகிற ஏதோ ஒரு விஷயமா இருக்கலாம்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஓகே, இப்போ இந்த பிரச்சனைகள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வந்தால் கூட அது நல்லதுக்கு தான் அப்படின்னு அந்த படக்குழு நினச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் ரஜினியை அவங்க கொண்டாடினதெல்லாம் அவ்வளவு அற்புதமாக இருந்துச்சு. அது இன்னொரு தரப்பை எரிச்சலாக்குங்கிறது கட்டாயமாக அவங்களுக்கு தெரியும். அதை விட ரஜினி பேசும்போது அஜித்தை பற்றி ஒரு வார்த்தை குறிப்பிட்டார். அப்படியே அந்த அரங்கமே அதிர்ந்துருச்சு. அதுதான் வந்து இங்கே ரொம்ப ஸ்பெஷலாக பார்க்கப்படுது. ஏன்னா இன்னைய சுச்சுவேஷனுக்கு அவர் வந்து அஜித்தை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அவர் Nagarjuna வை புகழும் பொழுது அஜித்தையும் உள்ளே கொண்டு வர்றார். எத்தனை நாள் நான் நல்லவனாகவே நடிக்கிறது அப்படின்னு வெங்கட் பிரபு அஜித்துக்கு ஒரு டைலாக் எழுதியிருப்பார். அந்த மாதிரி தான் இந்த படத்தில் Nagarjuna நடிச்சிருக்காரு அப்படின்னு அவர் சொல்லி முடித்ததும் இந்த அஜித்துங்கிற பேருக்கு அங்கே எழுந்த கரகோஷம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமானது. பொதுவாகவே இந்த நடிகர்களுக்குள் நடக்கிற இந்த ஈகோ மோதல், இந்த போட்டி, இது எல்லாம் தான் வந்து ஒரு படத்தை ஓடவும் வைக்குது, கவுத்தும் விடுது. இந்த படத்தை இது என்ன பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா விஜய் ரசிகர்கள் அவங்க பாட்டு அப்படி ஓரமாக போகும்பொழுது தேவையில்லாமல் இந்த விழாவில் சில விஷயங்களை அவங்க பேசுனாங்களோ அப்படின்லாம் கூட அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. பட் அவ்வளவு சீரியஸாக அதை பார்க்கணுமாங்கிற கேள்வியும் நாம் இந்த இடத்துல வச்சு தான் ஆகணும். ஏன்னா ரொம்ப கேஷுவலாக பேசுகிற ஒரு விஷயம் இன்றைக்கி ரொம்ப சீரியஸாக ஆக்கப்படுதோ அப்படின்லாம் நமக்கு தோணுது. ஸோ அதனால் இதனுடைய முடிவையும் யூகங்களையும் ரசிகர்கள் பக்கத்திலேயே விட்டுருவோம். இந்த நிகழ்ச்சியில் வழக்கம் போல் கலாநிதி மாறன் கலக்குனார், அதற்கப்புறம் ரஜினி கலக்குனார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எப்போவுமே ஒரு மேடையை அவங்க ரெண்டு பேருமே குத்தகைக்கு எடுத்துப்பாங்க. கலாநிதி மாறன் பேசுகிறது வந்து ஒரு மழலை தமிழாக இருந்தால் கூட பட்டார் பட்டார்னு போட்டு பட்டாசை கொளுத்தி போட்டு போயிடுவார். அதுவும் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ஸில் அவர் பேசுகிற அந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தும். இந்த காக்கா கழுகு கதை வந்து பெரிய பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கும்போது கலாநிதி மாறன் தான் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சார். அதாவது யார் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கும்போது ரஜினி தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அவர் முடித்தார். அதே நேரத்தில் விஜயையும் விட்டு கொடுக்கல. விஜயும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு மேலே வச்சு தான் பேசினார். ஆனாலும் இந்த சர்ச்சை வந்து இதற்கப்புறம் தொடரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் ஒரு முடிவான ஒரு விஷயத்தை போன மேடையில் அறிவித்தார். இந்த மேடையிலையும் அதை வந்து அவர் ஏதோ ஒரு இந்த சாண்டில்யன் கதைக்கு தொடரும் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி தொடரும் போட்டு வந்துட்டார் போட்டிருக்கு. இந்த மேடையில் பல தொடர்புகள் இருந்துச்சு. முக்கியமாக வந்து யார் சூப்பர் ஸ்டாருங்கிற பிரச்சனையும் இங்கே கொண்டு வந்தார் அவர். ரஜினி தான் ஒரிஜினல் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அவர் இந்த மேடையில் தெள்ளந்தெளிவாக அறிவிச்சிட்டாரு. அவர் வந்து ஒரிஜினல் சூப்பர் ஸ்டார் மட்டுமல்ல, ஒன்லி சூப்பர் ஸ்டாரும் அவர் தான். அவர் ஃபோன் அடித்தாருன்னா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்தால் கூட ஃபோனை எடுப்பாங்க. சிஎம் என்ன பிஎம்ஏ அவர் ஃபோன் அடித்தா எடுப்பாங்கன்னு ஒரு விஷயத்த சொன்னார். இந்த 50 வருஷத்தில் நிறைய நடிகர்கள் வந்திருக்காங்க, போயிருக்காங்க. ஆனால் ரஜினி தான் இன்னமும் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். ஜெயிலரில் வந்து ரஜினியை வந்து ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்னாரு அவர். இந்த படத்தில் வந்து அவரை ரெக்கார்ட் பிரேக்கருங்கிறாரு. அதாவது என்னென்னா ஜெயிலருடைய ரெக்கார்டை வந்து ரஜினி தான் முறியடிக்க போகிறாராம். அதனால் அவர் வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக்கர் அப்படின்னு ரொம்ப அழகாக அப்படியே அந்த அதாவது வரும்போது எழுதி மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக வந்து ஒப்பிப்பாங்க போட்டிருக்கு. அப்படியே கட்டுக்கட்டாக தூக்கி மேடையில் அடுக்கிட்டே இருந்தார். அப்புறம் இப்போ உள்ள அந்த சமகால நடிகர்களுடைய ஆட்டிடியூடை பற்றியும் பேசினார் கலாநிதி மாறன். ஒரு தயாரிப்பாளராக இந்த இண்டஸ்ட்ரி அவர் கவனிச்சுட்டு இருக்கிறாருங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஏன்னா ஒரு ஹம்பிள் ஸ்டாராக ரஜினி இருக்கார். ஆனால் இன்றைக்கி இருக்கிற பல நடிகர்கள்ட்ட எவ்வளவு ஆட்டிடியூடு இருக்குது பாருங்கள் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மக்கள் மத்தியில் சொல்கிறாரு. தொடர்ந்து நம்ம வலைபேச்சில் சொல்கிறது தான். சாதாரண நடிகராக இருந்தால் கூட ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னென்ன அலப்பறை பண்ணுறாங்க, உங்களுக்கு எவ்வளவு பணிவிடை பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்லாம் நம்ம தொடர்ந்து சொல்கிறோம். அதோடைய இன்னொரு வருஷனாக தான் இன்றைக்கி கலாநிதி மாறன் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. அப்புறம் ரஜினி எப்பா அவர்கிட்ட இருக்கிற அந்த ஹியூமர் சென்ஸ் இருக்கே, பேட்ட படத்தில் ரஜினியினுடைய அந்த ஹியூமர் சென்ஸை அங்கங்கே வந்து கார்த்திக் சுப்புராஜ் வெளிப்படுத்தியிருப்பார். அந்த மாதிரி இந்த படத்தில் பண்ணணும்னு நான் நினச்சேன் அப்படின்ட்டு இந்த ட்ரைலரில் கடைசியாக ஒரு காட்சி ஒன்று வரும். ஒரு 2-3 பேர் உட்காந்துருப்பாங்க. அப்படி ரஜினி வரும்பொழுது ஏதோ ஒரு ரியாக்ஷன் பண்ணுவார், அவனுக்கு தெரிச்சு குதிப்பானுங்க. அப்போ வந்து அப்படியே கேஷுவலாக கடந்து போவார். ஸோ இந்த மாதிரி ரஜினியினுடைய அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அப்படி வந்து அவருக்குள்ளே ஒரு பெரிய ஒரு நாகேஷ், ஒரு சார்லி சாப்ளின்லாம் இருக்கான் போல இருக்குது. அவ்வளவு அழகாக ப்ரெசென்ட் பண்ணுறாரு அவர். முக்கியமாக இந்த Lokesh Kanagaraj சமீப காலமாக கொடுக்குற இன்டர்வியூ இருக்குல்ல, ஒரு ஒரு இன்டர்வியூ 2 மணி நேரம் 2.5 மணி நேரம்லாம் கொடுக்குறாரு. ஆக்சுவலாக அது லோகேஷ் கனகராஜினுடைய ஒரு நல்ல மனதை தான் காமிக்குது. ஏன்னா பல நடிகர்களும் இயக்குநர்களும் ஒரு இன்டர்வியூ முன்னாடி உட்காந்தாங்கன்னா சார் அரை மணி நேரத்தில் முடிச்சிருங்க அப்படின்னு தான் உட்காருவாங்க. அதிகபட்சம் போனீங்கன்னா சார் எத்தனை கேள்வி வச்சுருக்கீங்க கொஞ்சம் பார்த்துக்குங்க அப்படின்ட்டு உட்காருவாங்க. ஆனால் எதிராளி வந்து கேள்வி கேட்க கேட்க உட்கார்ந்து பதில் சொன்ன ஒரே நபர் வந்து Lokesh Kanagaraj தான். அது 2.5 மணி நேரம்லாம் அந்த இன்டர்வியூ போகுது. அந்த இன்டர்வியூ வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது. நிறைய விஷயங்களை அவர் சொல்கிறாருங்கும் பொழுது இதை எதுக்கு நம்ம அரை மணி நேரத்தில் கட் பண்ணணும், முழுசாக போடுங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அந்த இன்டர்வியூவை போடுறாங்க. இதை ரஜினி கவனிச்சிருக்காரு பாருங்க. அவர் சொல்கிறாரு, நான் உட்காந்த ஒரு இன்டர்வியூவை பார்த்தேன், அப்புறம் சாஞ்சிக்கிட்டு பார்த்தேன், அப்பயும் முடியல, படுத்துட்டேன், படுத்து எந்திரிச்சு பார்த்தாலும் அவர் இன்டர்வியூ ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளவு தூரம் Lokesh Kanagaraj வந்து ஒரு மாதிரி கூச்சப்பட வச்சுட்டாருன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த அளவுக்கு அவர்கிட்ட அந்த ஹியூமர் சென்ஸு. அப்புறம் வந்து அவருக்கும் SathyaRaj உக்கும் இருக்கிற பஞ்சாயத்து வந்து உங்களுக்கு தெரியும். பல மேடைகளில் SathyaRaj வந்து ரஜினியை அவ்வளோ புண்படுத்தியிருக்கிறார். இந்த படத்தில் கூட SathyaRaj நடிக்க வந்ததை ரஜினி எப்படி அனுமதிச்சாருன்னு எனக்கு தெரியல. நான்னா ஒருவேளை ரஜினியாக இருந்தேன்னா SathyaRaj உங்கிற பேர் பத்திரிகையில் வந்தால் கூட படிக்க மாட்டேன். ஏன்னா அப்படி வந்து இந்த SathyaRaj ரஜினியை வந்து ஊன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. காரணம் என்னென்னா ரஜினிங்கிற ஒரு மனுஷன் திருப்பி அடிக்க மாட்டார், திருப்பி பேச மாட்டாருங்கிற ஒரே காரணத்தினால தான் தொடர்ந்து அவரை சீண்டிக்கிட்டே இருந்தார். ஆனால் இன்னைக்கு வந்து SathyaRaj இதே படத்தில் நடிக்கிறாரு. அந்த SathyaRaj ஐயும் வந்து மேடையில் ரஜினி புகழ்ந்து பேசுனது தான் ரஜினியினுடைய மனசை காமிக்குது. அதில் அவர் சொல்கிறார், ரஜினி இதுமாரி எனக்கும் SathyaRaj உக்கும் நிறைய முரண் இருக்குது, ஆனால் வந்து அவர் மனசில் உள்ளதை பேசுவார், மற்றவங்க மாதிரி மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் பேசுகிற ஆள் அவர் கிடையாது. அது வந்து அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னு சொல்கிறாரு. யாராவது இப்படி சொல்லுவாங்களா? SathyaRaj ஏ இந்த இடத்துல வந்து ரொம்ப ஒரு மாதிரி கூனி குறுகியிருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இப்படி வந்து இந்த நிகழ்ச்சி ரொம்ப கலகலப்பாகவும் பரபரப்பாகவும் போய் முடிஞ்சிருக்கு. இது நிச்சயமாக வந்து இந்த படத்தின் ப்ரொமோஷனுக்கு பெரிய அளவு ஹெல்ப் பண்ணும். பொதுவாக சன் டிவி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நிகழ்ச்சியை அப்படியே எடுத்து அழகாக ஒரு ஞாயிறு மாலை போட்டு மொத்த தமிழ் கூறும் நல்லுலகமே பார்த்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு போட்டு விட்ருவாங்க. அதற்கப்புறம் அந்த படம் வரும்பொழுது மொத்த கூட்டமும் தியேட்டரில் போய் நிற்கும். அந்த ஸ்ட்ராட்டஜி தான் இப்பவும் கடைபிடிக்க போகிறாங்க. பெரும்பாலும் இந்த வீடியோக்கள் எதுவுமே நாளைக்கு நாளைக்கு வராது. வந்தாலும் காப்பிரைட் அடித்து காலி பண்ணிவிடுவாங்க. அதனால் அவர் இங்கே பேசுனதனுடைய ஒரிஜினல் வெர்ஷன், அந்த முகபாவனைகள் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது இன்னும் நமக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. அப்புறம் ஃபைனலாக ஒன்று, Nagarjuna சொன்ன விஷயத்தை தான் இந்த படத்தினுடைய ஒரு முன் விமர்சனமாக நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த படம் 100 பாட்ஷாவுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாரு. ரஜினியே சொல்லியிருக்கிறாரு, ஒரு பாட்ஷா தான், இன்னொரு பாட்ஷா யாராலையும் எடுக்க முடியாதுன்னு ரஜினியே சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது Nagarjuna அவனுடைய இந்த விமர்சனத்தை நம்ம படம் ரிலீஸ் அன்னைக்கு பார்ப்போம். ரஜினியோட ஹியூமர் சென்ஸை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அதில் அவர் சொல்கிறாரு, நான் 1950வது மாடலு, உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்ஸையுமே மாற்றிட்டாங்க. ஸோ அதனால் என்னை பார்த்து ஆட வைங்கன்னு டான்ஸ் மாஸ்டரை கேட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ பெரிய கைத்தட்டலைங்க. அப்புறம் ரஜினிகிட்ட வந்து ஏதோ ஒரு மன காயம் இருக்குது. அதை வந்து எல்லா மேடைகள்லையும் அவர் வந்து ஒப்பிச்சுக்கிட்டே இருக்கார். இந்த மேடையும் அதற்கு விதிவிலக்கல்ல. எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் மனசில் நிம்மதி வேணும், அதுதான் முக்கியங்கிறாரு. அது என்னன்னு பாருங்கள். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க தான் அது என்னன்னு பார்க்கணும். ஏன்னா எல்லா மேடைகள்லையும் இந்த வார்த்தையை அவர் சொல்கிறாருன்னா ஏதோ ஒன்று அவருக்குள்ளே அந்த காயம் இருக்கிறதா நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அது என்னன்னு முதல்ல நீங்கள் பாருங்கள்.